வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசி அதிபதி 6 வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகிறது. ஸோ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா, செவ்வாய் வந்து சுக்கிரன் போது அவர் வந்து 8ல் இருக்கார். ஸோ அதனால் வந்து நடைமுறையில் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் வருவதற்கான ரொம்ப கவனமான வேலை சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாகுது. பட் இருந்தாலும் அவரும் வந்து சூரியனும் வந்து 8ல் இருக்கும்போது அந்த ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவே வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், குழந்தைகளால் வந்து ஒரு சின்ன சண்டைகள், குடும்பம் சம்மந்தமான சின்ன சின்ன வாக்குவாதங்களாக இருக்கணும், கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நட்சத்திராதிபதி வந்து 8ல் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பொருளாதார ரீதியில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி 4இல், ஸோ மூன்றாம் அதிபதி 4இல் இருக்கும்போது அது வந்து நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான வாய்ப்பு. ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்க, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, ஒரு விற்பனையாகாத வீடு, விற்பனையாகாத இடம் வந்து விற்பனையாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4இல் வந்து உங்களுக்கு வந்து சனி இருக்கிறது வந்து தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது பார்த்திங்கன்னா சனி வந்து 4இலிருந்து அது குருடைய சாரத்தில் 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், 7இல் இருந்தாலும் அது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு டென்ஷனை உருவாகும். ஏன்னா சனிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கும். ஸோ தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக. சில நேரங்களில் அம்மா வந்து உடல்நலம்லாம் நல்லாயிருக்கும், சமையல் கண்ணாமண்ணு திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு எக்ஸசைஸோ நல்ல ஒரு வாக்கிங்கோ கண்டிப்பாக போகணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சோம்பேறித்தனம் அதிகமாக வந்துடும். ஸோ அதனால் இப்போ நம்ம சுகமாக இருக்கணும்னா அந்த ஒரு விஷயங்கள் வரணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஐந்தாம் அதிபதி 7இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு எல்லாமே ஏற்றத்தை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு வந்து சூரியனை சார்ந்தமும் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்கள் வந்துடும். குழந்தைகிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையும் கண்டிப்பாக உருவாக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது ஒரு தேவையில்லாத மனத்தாங்கல்கள், ஒரு தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது சச்சரவுகள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக மாறிடுங்க. ஸோ எல்லாமே ஒரு குடும்பம்னா அப்படி தான் இருக்கும். கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டே தானே இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி புதனும் ஆட்சி பலத்தோட செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஜராக வேலை சம்மந்தமான விஷயங்கள், வட்டி கடன் வாங்குறது, இந்த மாதிரி வாங்கிட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. ஸோ அதுக்கப்புறம் 9ஆம் தேதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து சிறப்பான வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் 8இல் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. அது வந்து தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேராசைப்பட்டு எல்லாத்தையும் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். 11ஆம் அதிபதியான புதனும் வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்க. ஏன்னா வந்து எல்லாமே 8இல் இருக்கும்போது ஒரு நம்ம வந்து என்ன வேலை செய்கிறோமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா முயற்சிகள், புதிய முயற்சியிலே புதிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக அன்றைக்கி என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு கம்முன்னு இருங்க. ஆனால் ஆசை விடாது. ஸோ தேவையில்லாத ஆசைகள் வந்து நம்மளை வந்து வாட்டும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியான சுக்கிரன் எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத மன அலைச்சல்கள் வரும். ஸோ கணவன் மனைவியினோட வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து தசாபதியோட விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபதி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஏன்னா சூரியன் வந்து 8இல் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு பேராசைப்பட்டு எல்லாம் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சிறப்பான விஷயங்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வரும். ஸோ நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது வந்து வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்களை கொடுத்துரும். தேவையில்லாத சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுத்துரும். காரணம் என்னென்னா 8ஆம் அதிபதி சுக்கிரனுடைய சாரத்தில் போது அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து 5ஆம் அதிபதியாக இருந்து புதனுடைய சாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 8இல் வந்து அந்த புதன் இருக்கும்போது அந்த ஒரு எமோஷன்ஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்துரும். குழந்தைகள் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, எமோஷனாக கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் சாரத்தில் போகும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயம், குடும்பத்தை சம்மந்தமான விஷயங்களும், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடந்தாலும் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்களுக்கு முயற்சியை தொடருங்க. ஏன்னா வந்து ஒரு நாள் போச்சுன்னா நம்ம வந்து திருப்பி கிடைக்காதுன்றனால அந்த முயற்சியை உடனே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தாயார்கள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அம்மா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க எதாவது பேசணும் கண்டுக்காமல் போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாச்சும் தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸை உருவாக்கிடுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு. அதுவும் வந்து பாசஸ் கிட்டலாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி வந்து கேது வந்து 11 இருக்கும் பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான ரொம்ப சிறப்பாக பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 8இல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
வேலையில் வந்து கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா, ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது. 12 கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த 12 கட்டத்தில் வந்து 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ 30 பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். 30 டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறது வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனியும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு 108 மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும் போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி, வணக்கம்.